இன்னைக்கு நாம பழங்கள் எல்லாம் வச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்ச சேமியா kuchi ice தான் செய்ய போறோம்.
நைன்டி கிட்ஸ் ஃபேவரட் பெரிய பெரிய சேமியா kuchi ice தான் செய்ய போறோம்.
பொதுவா kuchi ice நல்லா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. அதுலயே சேமியா பழங்கள் எல்லாம் அரைச்சி ஊத்தி செய்யும் போது அதோட டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும்.
இன்னைக்கு திராட்சை, தர்பூசு, சாத்துக்குடி இதெல்லாம் வச்சு தான் சேமியா குச்சி சூப்பரா செய்ய போறோம்.
சேமியா kuchi ice பண்றதுக்கு வாங்கி வச்சிருக்கிற பழங்கள் எல்லாம் சுத்தமா கழுவி எடுத்துக்கலாம்.
அரிசி அரிசி போட்டு கழுவு, ஒன்றும் இல்லை. நான் சோப் போட்டு நான் கழுவுறேன்.
எத்தனை பழம்மா கழுவுகிற நீ?
நீ போய் சோப்பு சாமான் தேய்க்கிற சோப்பும் நாரும் எடுத்துன்னு வா, எல்லாத்தையும் தேய்ச்சி கழுவிடலாம்.
யாருக்கு கிடைச்சது? எனக்கு தான் கிடைச்சதுன்ற மாதிரி.
எனக்கு கொஞ்சம் இடம் விடு. நகம் பட்டா கீரல் கீரலாக வந்து ஆட்டோமேட்டிக்
நீ அது போடுறதுக்குள்ள நான் இதை உரிச்சேன். ஆரஞ்சு இதில் விதையே அப்படியே போட்டு அரைக்கணுமா? ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அந்த விரலாம் திராட்சை இந்த விரலாம் ஒன்றும் ஆகாது, அப்படியே போட்டு அரைக்கலாம். சின்ன வயசுலலாம் செடி முளைச்சிரும்.
கட் பண்ணிட்டியா?
பத்தியா தர்பூசணி கட் பண்ணிட்டு நான் சாப்பிடுங்க.
நான் அடுத்து ஆரஞ்சு ஆரஞ்சு உரிச்சிட்டு
சாத்துக்குடி தப்பு தப்பாக பேசக்கூடாது.
ஆரஞ்சு சாத்துக்குடி எல்லாம் ஒன்று தான். நீ இங்கிலீஷில் சொல்கிற, நான் தமிழில் சொல்கிறேன். செந்தில் கண்டுபிடிட்டு திராட்சையை ரெடி பண்ணுகிற உனக்கு ice சாப்பிட்ற ice சாப்பிட்ற இப்படி சொன்னால் எப்படி அது?
நீ நீ சாப்பிட்டுங்கிற டிஸ்டர்ப் பண்ணாத இன்னைக்கு வரைக்கும்.
சேமியா kuchi ice தானே. பழங்கள் எல்லாம் வச்சு சேமியா kuchi ice செய்யறதுக்கு தர்பூசணியை துண்டு துண்டா கட் பண்ணி எடுத்தாச்சு. சாத்துக்குடியை உரிச்சு வச்சுட்டோம். திராட்சையை தனித்தனியா பிரிச்சு எடுத்துட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில போட்டு தனித்தனியா அரைச்சி எடுத்துக்கலாம்.
முதல்ல வேக வச்ச சேமியாலாம் ice கப்ல போட்டுக்கலாம்.
போடு போடு போடு. கொஞ்சம் கொஞ்சமாக நான் கப்பி கிட்டே போட்டு சேமியா ice சேமியா
ஒரு கொஞ்சம் சக்கரை போட்டுக்க, அப்பதான் தித்திப்பா இருக்கும். ice
ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை.
அவ்வளோதான் போட்டு அரைச்சிக்கோ. அப்படி
டம்ளர் ஊற்றி ஊற்றி இன்னும் கொஞ்சம் ம். கலர் சூப்பராக இருக்குல்ல? ம்.
அடுத்து திராட்சை சேமியா குச்சி ஐஸ் செய்யறதுக்கு திராட்சை, சர்க்கரை, தண்ணி ஊற்றி அரைச்சி ஐஸ் கப்ல ஊத்திக்கலாம்.
சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு. குடிக்கிறதுக்கே நல்லா இருக்குல்ல? இன்னும் ஐஸாக சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஓகே போட்டா? ம். ஓகே. சரி, போடு. கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கோ. நான் தனியாக பிரித்து வைக்கிறேன்.
தோல் உரிச்சு வச்சிருக்க சாத்துக்குடியை மிக்சியில போட்டு சக்கரை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
போடு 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 போடு. நான் தான் போடுவேன். போடு போடு. சேமியா தான் உள்ள இருக்கு. ம், சேமியா தான்.
அவ்வளவுதாங்க, எல்லா பழத்தையும் தனித்தனியா அரைச்சி ஐஸ் கப்ல ஊத்திட்டோம். இப்ப மூடி போட்டு மூடி குச்சி வச்சுக்கலாம்.
அழுத்துமா அதை? நான் ஒரு வார்த்தை சொல்றேன். அது மூடும் போது ஒரு சந்தோஷம் தெரியுமா? மூடிட்டியா? ம். சரி, குச்சி நான் தான் வைப்பேன். கொஞ்சம் பாதி உள்ள இருக்கிற மாதிரி, பாதி வெளியே இருக்கிற மாதிரி. அப்பதான் சாப்பிட முடியுதுல்ல?
அவ்வளவுதாங்க, பழங்களெல்லாம் வச்சு சேமியா குச்சி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு நைட்டு ஃபுல்லா ஃப்ரீசர்ல வச்சு எடுத்துக்கலாம்.
வா, எழுந்து போலாம்.
எடு எடு எடு.
என்ன பண்றது, எல்லாம் நேரம்.
Grape ice, சாத்துக்குடி ஐஸ், வாட்டர் மெலன் ஐஸ் எல்லாமே இருக்கு.
சாத்துக்குடி ஐஸ், தர்பூசணி
எது வேணாலும் சாப்பிடலாம்.
எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு கூட சாப்பிடலாம்.
பழங்களெல்லாம் வச்சு செஞ்ச சேமியா குச்சி ஐஸ் எட்டு மணி நேரம் ஃப்ரீசர்ல வச்சு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். நான் அடுத்தது சாத்துக்குடி ஓபன் பண்றேன். நான் இது வர மாட்டேன்றா.
ஏய்
ஏய் உடஞ்சிக்கிச்சு.
இந்தா, நீயே தின்னு.
யார்
ஓ, அதுவா நீ
இது எடுத்தீங்களா?
நானும் கடையில எல்லாம் ஐஸ் வாங்கி சாப்பிட்டுருக்கேன். ஆனா
இவ்வளவு பெரிய ஐஸ் எங்கேயும் விக்க மாட்டாங்க. நம்மளா செஞ்சாதான் உண்டு.
புடுங்கி தின்னா அவ்வளவு டேஸ்டா தான் இருக்கும். என்ன இந்த ஊரி ஊரிங்க ஐஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப
பார்க்கலாமா?
ரொம்ப ரொம்ப
சரி, நான் ஒரு ஐஸ் பைத்தியம்.
நான் ஒரு கிரேப் ஐஸ் பைத்தியம். நீ ஐஸ் பைத்தியம்னு எனக்கு தெரியும், ஒழுங்கா வச்சிடு.
நானும் ஐஸ் பைத்தியம்.
நீ ஐஸ் பைத்தியம் தெரியும் எங்களுக்கு, ஒழுங்கா வச்சிடு.
நீயும் ஐஸ் பைத்தியம் எனக்கு தெரியும், வச்சிரு. சரி, நானும் ஐஸ் பைத்தியம் தான்.
ஏ, எல்லாம் பைத்தியம் ஒண்ணா சேர்ந்துச்சு.
எல்லாருமே பைத்தியம். சரி சரி சரி.
பழங்கள் எல்லாம் வச்சு செய்யற சேமியா குச்சி ஐஸ் ரொம்ப டேஸ்டா வந்திருக்கு. அதுல சேமியா போட்டது இன்னும் நல்லா சூப்பரா இருக்கு.
எத்தனை விதமான ஐஸ் இருந்தாலும் கிரேப் ஐஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு.
இன்னைக்கு சாத்துக்குடி, தர்பூசு, Grapes வச்சு ஜூஸ் செஞ்சோம். சாத்துக்குடி சாத்துக்குடி, தர்பூசு, திராட்சை வச்சு குச்சி ஐஸ் செஞ்சோம். சேமியா குச்சி ஐஸ் ரொம்ப சூப்பரா வந்திருக்கு.
குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச சேமியா குச்சி ஐஸ் தான் செஞ்சோம். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கு.
ச, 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 ச.